வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. அமெரிக்க உளவுத்துறையோட documents லாம் லீக் ஆச்சு பார்த்தீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Leaked documents, மற்ற நாடுகளோட ரொம்ப பெரிய ரகசியம் அடங்கிய ஆவணங்கள் வெளியாகிறத நம்ம பெருசாக பேசுறதை விட அமெரிக்காவோட ரகசிய ஆவணங்கள் வெளியாச்சுன்னா அதை கண்டிப்பாக எடுத்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றுவோம். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகளுக்குள்ள எதனா பிரச்சனைனா அந்த நாடுகளுக்குள்ளேயே எல்லாமே தலையிட்டு முடிஞ்சிடும். அந்த நாட்டு அரசாங்கமே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் அமெரிக்கான்ற நாடு இருக்கே, உலக நாடுகள் எங்கே பிரச்சனைனாலும் அமெரிக்காவோட தலையீடு இருக்கும். உலக நாடுகளுக்கான ஒட்டுமொத்த பஞ்சாயத்து தலைவராக அமெரிக்கா திகழ்ந்துகிட்டு இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் உலக பொருளாதாரத்தையே நிர்ணயிக்கிற ஒரு பிரதான இடத்துல இருக்கிற நாடு அமெரிக்கா தான். ஸோ இதனாலேயே அமெரிக்கா தொடர்பு பட்ட எந்த ஒரு classified இன்ஃபர்மேஷன் வெளியே வந்தாலும் அது உலகம் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். அந்த அளவுக்கு பாதுகாப்பு மிகுந்த அந்த நாட்டோட ஒரு ரகசியமான கோப்பு இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ உலகம் முழுக்கவே இதை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா அந்த கோப்புகளில் நிறைய விஷயங்கள் பல நாடுகளை சார்ந்திருக்கு. குறிப்பாக யுக்ரைன் ரஷ்யா வார் இருக்குல்ல, இதை பற்றி பல தகவல்களை உள்ளவங்க இன்புட்டாக கொடுத்துருக்காங்க. இது எப்படி வெளியே லீக் ஆச்சு, யாரு பண்ணா, இது வரைக்கும் தெரியலங்க. என்னைக்கு தான் அந்த டாக்குமெண்ட் லீக் ஆயிருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சில நாட்களுக்கு முன்னாடி அந்த டாக்குமெண்ட் லீக் ஆயிடுச்சு. இணைய முழுக்க ரொம்ப வைரலாக சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த documents ல இருக்கிற விஷயங்களை எடுத்து வெரிஃபை பண்ணி முக்கியமான இந்த கீ பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அதை எடுத்து தொகுத்து வழங்க தான் இத்தனை நாட்கள் தேவைப்பட்டிருக்கு. இப்போ அது எல்லாமே கையில் கிடச்சிருச்சு. ஸோ அதனால தான் உங்ககிட்ட கான்டென்ட்டாக மேக் பண்ணி கொடுக்குறேன். இந்த குறிப்பிட்ட லீக்டு டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா பல்காக பல விஷயங்கள் இருக்குங்க. ஃபோட்டோஸ், மேப்ஸ், குறிப்பாக இது எல்லாத்தையும் அடக்கி தான் இந்த documents இருக்கு. பிரத்யேகமாக இந்த யுக்ரைன் வாரை பற்றி அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாத்த பற்றியும் பார்க்க போகிறதுல முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி மட்டும் எடுத்து பேச போகிறோம். இந்த நேரத்தில் அமெரிக்கா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? நிறைய பேர் நினச்சது அமெரிக்கா மறுத்துடும், அவங்க டாக்குமெண்ட்டே இல்லைன்னு தான் சொல்ல போகிறாங்க, ஏன்னா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அசிங்கமாச்சு அது இதுன்னு இந்த சர்வதேச அவதானம் டவுட்டை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? ஆமாங்க, அது classified இன்ஃபர்மேஷன்ஸ் தான், அமெரிக்க உளவுத்துறையோட முக்கியமான ஆவணங்கள் அடங்கிய தொகுப்பு தான். எஸ், இன்டர்நெட்ல சுத்திக்கிட்டு இருக்கிறது எங்களோட டாக்குமெண்ட் தானே, அவங்களே அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு லைனை சேர்த்து சொல்லியிருக்காங்க, தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் வந்துடும் அப்படின்ற பயம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு இந்த கசிந்த ஆவணத்தின் மூலமா அப்படின்றாங்க. அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்னா அப்படி என்னப்பா அதுல நிறைய விஷயங்கள் இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கியூரியஸான கேள்விக்கான பதில்களை இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லேயே முக்கியமான எட்டு விஷயங்கள் என்னென்ன, அதை பத்தி நான் ஒன்று ஒன்றா விவரிக்க விவரிக்க உங்களுக்கே புரியும் அமெரிக்கா இன்னும் உலக நாடுகளோட தலையெழுத்தை நிர்ணயிக்கிற இடத்துல தான் இருக்குன்ற உண்மை. இந்த டாக்குமெண்ட்ல இருக்க மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தானிய ஏற்றுமதி விவகாரம் இருக்குல்ல, இதை பத்தி தாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்க அந்த உண்மை. இது போல யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வார் வெடிச்சு யுக்ரைன்ல இருந்து எந்த ஒரு உணவு தானியமும் வெளிநாடுகளுக்கு போக விடாம கப்பல் போக்குவரத்து பிளாக் சீல அப்படியே நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ஐநாவோட பொதுச் செயலாளர் டைரக்டா இறங்கி வந்து விளாடிமிர் புட்டினை சந்திச்சு பேசினாரு. இதுக்கப்புறம் தான் விளாடிமிர் புட்டின் ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு, சரிங்க நாங்க அந்த ரூட்டை கிளியர் பண்ணி விட்டுறோம், உள்ள இருக்க உணவு தானியங்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு போங்க, பசி பட்டினியால உலக மக்கள் சாகாம இருக்கிறது என்னால முடிஞ்ச நான் இதை பண்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஷிப்மெண்ட் நடந்துச்சு. அதாச்சும் ஒழுங்கா நடந்துச்சா? இல்லையே. ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள். இது மாதிரி யுக்ரைன் ராணுவத்தினருக்கு தேவையான ஆயுதங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து அந்த கப்பல் மூலமா உள்ள கொண்டு வரப்படுது. உணவு தானியங்களை போகிறப்ப ஏத்திட்டு போறாங்க. ஆனா வர்றப்ப அது வெறும் கப்பலா வர்றது கிடையாது, உள்ள ஃபுல்லா ஆயுதங்களை லோட் பண்ணி கொண்டு வரீங்க, இது சரி வராதுன்னு ரஷ்யா அந்த போக்குவரத்தை திரும்ப பிளாக் பண்ணாங்க. திரும்ப பெரிய பேசு பொருள் அந்த விஷயம் மாறுச்சு. திரும்பவும் ஐநா உள்ள வந்துச்சு. எல்லா சமரச பஞ்சாயத்துகளும் முடிஞ்ச பிற்பாடு இப்ப திரும்பவும் இந்த தானிய ஏற்றுமதின்னு நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு பஞ்சாயத்து நடந்துச்சு பாத்தீங்களா? இதை சார்ந்த ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றாங்க, ரஷ்யா எந்த டிமாண்டை முன் வச்சாலும் அதை செய்யறதுக்கு ஐநா தயாரா இருந்துச்சு. ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கட்டரஸ் இந்த முடிவை எடுத்துட்டாரு அப்படின்னு அந்த classified இன்ஃபர்மேஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? இந்த உணவு தானியங்களை வெளியேற்றுறதுக்காக என்னென்ன ரஷ்யா கேட்டாலும் பண்றதுக்கு ஐநாவே தயாரா இருந்ததா அமெரிக்காவோட டாக்குமெண்ட்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா ஐநாவோட மறைமுக தலைவரா பார்க்கப்பட்டு இருக்க நாடே அமெரிக்கா தான். ஹெட் குவார்டர்ஸே அங்கதானே இருக்கு அமெரிக்கால. அப்பேற்பட்ட அமெரிக்காவோட அந்த classified இன்ஃபர்மேஷன்ல இந்த டேட்டா இருக்கு. இது எப்படி தெரியுமா அவங்க உறுதி செஞ்சிருக்காங்களா? இதே அந்த classified இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. கட்டரர்ஸ் அண்ட் அவரோட டெபுட்டி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ரகசிய பேச்சு ஒன்று நடந்திருக்கான். இந்த கான்வர்சேஷன்ல பல விஷயங்கள் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கு? இந்த அமெரிக்காவோட உளவாளிகள் இருக்காங்களே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவல்களை அவங்க திரட்டியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் ரஷ்யாவை அக்கமடேட் பண்ற வேலையை யூஎனோட ஜெனரல் செக்ரட்டரியே பார்த்திருக்காருன்னு இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் என்னன்னா ஹுவாவே இதை பத்தினது தான். இது ஆக்சுவலா சைனாவோட மிக புகழ்வாய்ந்த நிறுவனம். அந்த நாட்டுல மட்டும் கிடையாது, பல உலக நாடுகள்லையும் இந்த ஹுவாவே டாமினண்டா இருந்துகிட்டு இருக்கு. ஃபைவ் ஜி சேவை இருக்கு பாருங்க, இதுல பயங்கரமா கோல வச்சுற நிறுவனமும் இதே ஹுவாவே தான். ஜோர்டன்ல இந்த ஹுவாவேயோட ஃபைவ் ஜி சர்வீஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை அந்த கம்பெனிக்கான ஃபங்க்ஷனல்ஸ் லிஸ்ட்ல இருந்தே தூக்கணும். இப்பேற்பட்ட கம்பெனி, அதாவது சீனாவுக்கு தேவையான தகவல்களை திரட்டி கொடுக்குற ஒரு உளவு கம்பெனியா இது இருக்கு. அதனால இந்த கம்பெனியோட சர்வீஸ் இங்க வேண்டான்னு ஜோர்டான்ல பெரிய போர்க்கொடி தூக்கப்பட்டுச்சு. இதுக்காக அந்த ஜோர்டன் அரசு என்ன தெரியுமா பண்ணுச்சு, ஹுவாவேவை பகைச்சிக்கிச்சு. ஹுவாவேவை பகைக்கிறது டைரக்டா சைனாவை பகைக்கிறதுக்கு சமம். ஸோ சைனா மிகப்பெரிய பதிலடியை ஜோர்டானுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருந்துச்சான். இந்த விஷயத்தையும் அந்த classified இன்ஃபர்மேஷன்ல சொல்றாங்க. சைபர் அட்டாக் கேப்பபிலிட்டிஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லா டெவலப் பண்ற வேலையில சைனா ரொம்ப தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் ஜோர்டானுக்கு எதிராக இந்த சைபர் அட்டாக்கை சைனா முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு அந்த classified documents சொல்லப்பட்டிருக்கு. அந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுலயே இந்த ஒரு கம்ப்யூட்டரை ஹேக் பண்ணி தகவல்களை திருடுறது மட்டும் கிடையாதுங்க, சேட்டலைட்ஸ் இருக்குல்ல, இதை வரைக்கும் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு சைனாவோட இந்த சைபர் அட்டாக் கேப்பபிலிட்டி வளர்ந்துகிட்டு இருக்குன்ற விஷயத்தையும் அந்த documents சொல்லியிருக்காங்க. மூணாவது இன்ஃபர்மேஷன், ரஷ்ய உளவுத்துறை இருக்குல்ல, இதுக்கும் ரஷ்யாவோட ராணுவம் இருக்கு பாருங்க, அதுக்கும் இடையில பனிப்போர் நிலவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா ரஷ்ய உளவுத்துறை என்ன சொல்லிச்சா, அப்போ இந்த ரஷ்ய ராணுவத்தினர்லாம் இருக்காங்களே, இந்த யுக்ரைன்ல களமிறங்கி அங்க உயிர் நீத்தவங்க, இவங்க எத்தனை பேர் இப்போ வரைக்கும் இறந்துருக்காங்க அப்படின்ற உண்மையை ரஷ்ய ராணுவம் தெளிவுற சொல்லவே மாட்டேது, நம்பர்ஸை கூட்டி குறைச்சு காட்டுறாங்கன்னு உளவுத்துறை பிளேம் பண்ணிச்சான். எங்க ரஷ்யால நடக்கிற விஷயம் இது, ஆனா அமெரிக்காவோட documents ல இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்ப அமெரிக்காவோட உளவாளிகள் ரஷ்யால அந்த அளவுக்கு அலைஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்களா என்ன? புரியல. சரி ரைட்டு விடுங்க. இந்த இறந்த வேக்னர்ஸ் இருக்காங்களே, வேக்னர்ஸ்னா வேற எதுவும் இல்லை, ரஷ்ய அரசு இருக்குல்லங்க, அதுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு குழு. இந்த ரஷ்ய ராணுவம் அல்லாத ஒரு குழு ரஷ்ய ராணுவத்துக்காக யுக்ரைன்ல சமர்க்களம் புகுந்திருக்கு. அதான் வேக்னர் குரூப்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த வேக்னர் குரூப்பை சேர்ந்த பல பேர் இறந்திருக்காங்க யுக்ரைன்ல. அந்த இறந்து போனவங்களோட இறுதி சடங்கு இருக்கு பாத்தீங்களா, இதை ரஷ்ய ராணுவ வீரர்கள் தான் முன்னின்று நடத்தியிருக்காங்க. இந்த விஷயத்த கூட ரஷ்ய ராணுவம் மேல சொல்லாம இருக்காங்க. இது எப்படிங்க அப்படின்னு ரஷ்ய உளவுத்துறை கேள்வி கேட்டதா அவங்களுக்குள்ள ரஷ்ய உளவுத்துறைக்கும் ரஷ்ய ராணுவத்துக்கு இடையில இவ்வளவு பெரிய ஒரு டிபேட் நடந்ததா அந்த classified இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் புரியல நம்மளுக்கு. ரஷ்யா தான் பாதுகாப்பு செறிந்த நாடுன்னு இப்ப வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த டாக்குமெண்ட்ல சொல்றது படி பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட தேசிய பாதுகாப்பு இருக்கு, அது சுத்தமா இல்லைன்ற மாதிரி தான் ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்படுது. நாலாவது இன்ஃபர்மேஷன், இந்த யுக்ரைனுக்குள்ள மேற்குலக நாடுகளோட சிறப்பு படைகள், இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே இருக்காங்க. ஆனா இந்த படைகள் எங்க இருக்கு, அதுங்களோட செயல்பாடுகள் என்னென்ன, இதை பத்தி யுக்ரைன் கவர்மெண்ட்டுக்கே அந்த படைகள் அறிவிக்க மாட்டேதான். யுக்ரைன் அரசு மனசு வைக்காம இந்த படைகள் உள்ள வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா யுக்ரைன் அரசுக்கும் யுக்ரைன் ராணுவத்துக்கும் தெரியாம இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஃபுல்லா போராடுது அப்படின்னா எப்படி இது ஒரு கூட்டு முயற்சியா இருக்கும்? யுக்ரைன் ராணுவமும் மேற்குலக நாடுகளோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸும் இணைஞ்சு ஒரு களத்துல போரிட்டா சரி ஓகே, யுக்ரைன் தரப்புக்காக போராடணும்னு எடுத்துக்கலாம். ஆனா இவ்வளோ படைகள் சிறப்பு படைகள் உள்ள இருக்குன்னா இவங்க என்னதான் பண்றாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு அந்த classified documents மூலமா. இதுல எந்தெந்த நாடுகளோட கண்டிஜென்ட் சைஸ் என்னென்ன இது எல்லாத்தையும் வரையறுத்திருக்காங்க அந்த documents ல. யூகே தான் டாமினண்டா இருக்கு, ஐம்பது கண்டிஜென்ட் சைஸ் ஐம்பது, லாட்வியால இருந்து பதினேழு, பிரான்ஸ்ல இருந்து பதினஞ்சு, அமெரிக்கால இருந்து பதினாலு, நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து ஒன்னு. இது எல்லாம் கண்டிஜென்ட் சைஸ் எல்லாமே இருக்கிறது யுக்ரைன்ல. ஐந்தாவது தகவல், ரஷ்யா பொய் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம டாக்குமெண்ட்டை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அமெரிக்கா தலைமையில மேற்குலக நாடுகள் கடந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு, ரஷ்யா பொய் சொல்லுது பொய் சொல்லுதுன்னு சொல்லிக்கிட்டு. எந்த விஷயத்துல பொய் சொல்றதா அவங்க சொல்றாங்கன்னா, யுக்ரைன் வார்ல எத்தனை வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க, இதுல ஒரு மிகப்பெரிய பொய் புரட்டு நடந்துகிட்டு இருக்கிறதா அந்த documents ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த டாக்குமெண்ட் படி பாத்தீங்கன்னா ரஷ்ய தரப்புல இப்போ வரைக்கும் ரெண்டு லட்சத்து இருபத்தி மூணாயிரம் வீரர்கள் இறந்திருக்காங்களாம். ஓகேவா? ஆனா ரஷ்யா இதை முழுமையா மறுத்துக்கிட்டு இருக்கு இந்த செகண்ட் வரைக்கும். அவ்வளோலாம் கிடையாதுங்க. யுக்ரைன்ல பத்து பேர் இறந்தா ரஷ்ய வீரர் ஒருத்தர் இறக்குறாரு, அவ்வளவுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பர்ஸோட கம்பேர் பண்ண எங்கேயோ இருக்கு. யுக்ரைன் தரப்புல ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் இறந்திருக்கிறதா அந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம். இதுக்காகவே இதெல்லாம் உண்மை நம்ம எடுத்துக்க முடியாது. ஆறாவது ரிவியலேஷன் அந்த classified டாக்குமெண்ட் என்ன தெரியுமா இருக்கு?
எகிப்தோட ஒரு ரோலை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எகிப்து அரசு இதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம் என்ன ரியாக்ஷன் வருதுன்ட்டு. எகிப்து ஒரு ரகசியமான திட்டம் வகுத்துச்சாங்க இந்த யுக்ரைன் வாரை பேஸ் பண்ணி. அதாவது உலக நாடுகளுக்கே தெரியாம ரஷ்யாவுக்கு நாற்பதாயிரம் ராக்கெட்ஸை சப்ளை பண்றதுக்கு அவங்க தயாரா இருந்தாங்களாம். எது? ஈஜிப்து. இந்த கண்ட்ரி, இந்த ஈஜிப்துக்கான ஏற்றுமதிகள் இருக்குல்ல, இதை ரஷ்யா சமீப காலமா உயர்த்திக்கிட்டே வருது. அந்த ஈஜிப்துக்கு தேவையான நிறைய உணவுப் பொருட்களை ரஷ்யா கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு கைமாறு செய்யற விதத்துல ஈஜிப்து அரசாங்கம் இந்த அளவுக்கு ஆயுதங்களை ரஷ்ய ராணுவத்துக்கு சப்ளை பண்ண திட்டம் போட்டிருக்கிறதா அந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஈஜிப்தோட பிரசிடென்ட் இருக்கார்ல, அப்துல் ஃபட்டா அல் சிசி, இவரோட ரியாக்ஷனுக்காக தான் உலக நாடுகள் இப்ப காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அமெரிக்க அரசு இந்த விஷயத்தை டைரக்டா சொல்லியிருந்தா ஈஜிப்து பிரசிடென்ட் அல் சிசி கண்டிப்பா ரியாக்ஷனை அடுத்த நிமிஷமே கொடுத்திருப்பாரு. ஆனா டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், அதனால அமெரிக்க அரசு பொறுப்பே ஏத்துக்காது. இல்லைங்க எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க அபிஷியலா எதுவும் கிளைம் பண்ணலாங்க அப்படின்றவாங்க. இதுதான் இங்க இருக்க பெரிய அரசியல். ஏழாவது இன்ஃபர்மேஷன், இந்த சவுத் கொரியா இருக்குல்லங்க, அதை சார்ந்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இது. சென்சிட்டிவ் கான்வர்சேஷன் ஒண்ணுத்த ரெக்கார்ட் பண்ணிருக்காங்களாம். யாரு? இந்த அமெரிக்காவை சேர்ந்த உளவாளிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க மூலமா நடந்திருக்காங்க இது. இந்த சவுத் கொரியாவோட என்எஸ்ஏ இருக்குல்லங்க, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ் அடங்கிய ஒரு பெரிய குழு. இந்த குழுவினருக்கு மத்தியில ஒரு விவாதம் நடந்திருக்கான். எப்போ இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அந்த டைம்ல அந்த விவாதத்தின் போது என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டதா சொல்லிட்டு தான் அந்த டாக்குமெண்ட்ல இவ்வளவு விஷயங்களை கிளைம் பண்றாங்க. ஒரு நாட்டுக்குள்ள போர் நடக்குது அப்படின்னா அதுல தனக்கு நட்பு நாடா ஒரு நாடு களத்துல இறங்கி இருந்தாலும் அந்த நாட்டுக்கும் ஆயுத உதவி பண்ணக்கூடாது அப்படின்றது தென்கொரியாவோட ஒரு கொள்கை. அப்பேற்பட்ட கொள்கையை நம்மளால மீற முடியாதுன்னு அந்த டிஸ்கஷன் நடக்கிறப்ப பேசியிருக்காங்களாம். அப்ப அந்த அட்வைசர்ஸ்ல ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்களா, இல்ல இல்ல கொள்கையில இப்ப பாத்துட்டு இருக்க முடியாது, நாம இந்த தலைமுறையில போர் நடக்கும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டோம், இப்ப நடந்துட்டு இருக்கு, சோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொள்கையில மாத்த பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அமெரிக்கா நம்ம பகச்சிக்க முடியாது. ஏன்னா அமெரிக்கா தான் இப்ப நம்மளுக்கு ஃபுல்லா பேக்கிங்ல இருக்கு. அமெரிக்கா பகச்சிக்கிட்டா நார்த் கொரியா கிட்ட நம்மளால நின்று போராட முடியாது. அதனால அமெரிக்கா பகச்சிக்காம இருக்கணும்னா அமெரிக்கா நம்மள ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல, இது போல வெப்பன்ஸ் எல்லாம் யுக்ரைனுக்கு கொடுங்க கொடுங்கன்னு நாம அதை பண்ணிடுவோம். அப்படி பண்ணா நாம தப்பிக்க முடியும்னு அந்த குழுல இருக்க ஒரு சில அட்வைசர் சொல்லியிருக்காங்களாம். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்களா, சரி ஓகே ஆயுதங்களை கொடுக்கறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா நம்ம டைரக்டா கொடுக்க வேண்டாம். இந்த போலந்து இருக்குல்ல, நேட்டோவோட முக்கியமான உறுப்பு நாடு, போலந்துக்கு நம்ம இந்த ஆயுதங்களை சப்ளை பண்ணிடலாம். அவங்க அங்கிருந்து யுக்ரைனுக்கு கொடுத்துக்கிட்டோம், நாம ஆயுதம் கொடுத்தா மாதிரியே இருக்கும், ரஷ்யாவுக்கு இந்த விஷயம் தெரியாம மறைச்ச மாதிரியே இருக்கும். ஏன்னா நம்ம அமெரிக்கா முழுசா பகச்சிக்க முடியாது, ரஷ்யாவை குறிப்பா பகச்சிக்க முடியாது. ஸோ நாம நம்ம கொள்கையை மீறாம செயல்படுறோன்ற மாதிரி காமிச்சுக்கிட்டு வெப்பன்ஸே ஒரு பக்கம் கொடுத்து அமெரிக்காவை சாந்தப்படுத்திடலாம் அப்படின்னு அவங்க எல்லாம் பேசினதா இந்த இன்ஃபர்மேஷன் உள்ள இருக்கு. எட்டாவதும் கடைசியுமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சைனா எக்ஸ்பெரிமெண்டல் மிசைல்ஸ் டெஸ்ட்டை நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கான். பரீட்சார்த்த முறையிலான ஆயுத சோதனைகள், குறிப்பா ஏவுகணைகள் சோதனை.
கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி டேட்டோடு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த டாக்குமெண்ட்ல. கடந்த பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி D F twenty seven hypersonic glide vehicle இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் இந்த லான்ச்சஸ் நடந்திருக்கான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பன்னிரெண்டு நிமிடங்கள் அந்த மிசைல் பறந்தபடி இந்த சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா அந்த டாக்குமெண்ட்ல இருக்கு. எப்படி இருந்தாலும் இல்லை உண்மையான சைனா இட கேட்டா பொய்யான தகவல் அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. நடந்துச்சோ இல்லையோ, ஆனா அவங்க பொய்யன் தான் சொல்ல போறாங்க. ஆனா அந்த டாக்குமெண்ட்ல இருக்க இந்த விஷயத்த அமெரிக்க அரசு இது வரைக்கும் செய்தியாக்காமே இருந்திருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு ஆண்டவனு தான் வெளிச்சம். ரைட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கசிந்த ஆவணங்கள் எல்லாமே உண்மைதான், இதுல மாற்று கருத்தே வேண்டாம். ஏன்னா யூஎஸ்ஏ அஃபிஷியலாக சொல்லிடுச்சு, ஆமாங்க எங்களோட டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு. ஸோ இதுல மக்கள் நாம குழம்ப வேணாம், தெளிவாக மனசுல நிறுத்திக்கங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது கசிஞ்சுதா இல்லைன்னா கசிய விடப்பட்டதா? ஏன்னா அந்த டாக்குமெண்ட்ல அமெரிக்கா என்னென்ன சொல்ல விரும்புதோ அதெல்லாம் தான் இருக்கு. அமெரிக்கா சொல்ல விரும்பாத ஒரு சில விஷயங்களை மட்டும் அப்படி இன்சர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது நம்ம வீட்டுல போயிட்டு அப்பா பாக்கெட்ல ஐம்பது ரூபா வச்சிருந்தாருன்னா ஒரு நாற்பது ரூபா எடுத்துட்டு பத்து ரூபா பேலன்ஸ் வச்சிருவோம். ஏன்னால ஓகே நம்மளால சந்தேகம் வந்துடக்கூடாது, ஏன்னா திருட மொத்தமா திருட்டு போவோம், அந்த பைசா வச்சிருக்க மாட்டோம் சொல்லி நாம அவரை எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி இந்த வேலையை பார்த்துட்டு வருவோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும் நடந்திருக்க மாதிரி இருக்கு. நம்மளை பத்தி ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் மட்டும் உள்ள இருக்கட்டும், மற்றபடி உலக நாடுகள் எது எதெல்லாம் பேசணும் நாம நினைக்கிறோமோ அதெல்லாம் நாம பேசி விட்டுருவோம், டாக்குமெண்ட்டை வெளியே கசிய விட்டுருவோம். இப்படி நினைச்சுக்கிட்டு அமெரிக்கா அந்த வேலையை பண்ணியிருந்தா அமெரிக்கா மேல பொத்தாம்பதோ குற்றம் சாட்டம் நினைக்காதீங்க. இவ்வளவு விஷயங்கள் அந்த டாக்குமெண்ட்ல இருக்குன்றதை வெளிக்கொணரும் போது தான் எனக்கு அந்த சந்தேகம் பிறந்துச்சு. அதான் மக்கள் முன்னிலை கொண்டு வந்திருக்கேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அமெரிக்கா மேல பல உலக நாடுகள் கோபத்துல இருக்குங்க. ஒரு டாக்குமெண்ட்டை கூட உங்களால ஒழுங்கா பாத்துக்க முடியல அப்படின்னா உங்களை நம்பி எப்படி நாங்க அடுத்த லெவலுக்கு எல்லா விஷயமும் பண்ண முடியும்? இந்த கோபம் தான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யூகே இப்போ வரைக்கும் விளக்கம் அளிக்கவே இல்லை. அந்த கண்டிஜென்ட் சைஸ் சொன்ன பாருங்க, இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எந்த அளவுக்கு யுக்ரைனுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு யூகே தானே டாமினண்டா இருக்கு. ஆனா இது வரைக்கும் அவங்க இதை பத்தி விளக்கமே அளிக்கல. இந்த டாக்குமெண்ட் இது போல இருக்கு, ஆனா இதுக்கும் எங்களுக்கு தொடர்பு இல்லை, இப்படி நடக்க வேலை நடக்குது அப்படின்னு எதுவுமே சொல்லாம இருக்காங்க. இதுல ஐந்தாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், யூஎஸ்ஐ சைனா வெற்றி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அந்த documents மூலமா. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.